யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில அந்த வருத்தங்கள் யாவையும் ஆண்டவர் ஏன் மறக்க பண்ணினார்? இல்ல அப்படின்னா ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற தீமைகளை, காயங்களை ஏன் மறக்கணும்? நீங்க அவங்கள மறந்துருங்க. ஏன் மறக்கணும் அப்படின்னா நீங்கள் வாசிக்கலாம், நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனத்தை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த யோசேப்புனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனை மறக்க பண்ணுகிறதற்கு காரணம் இல்லைன்னா அவன் தன்னுடைய தகப்பன் வீட்டை ஏன் அவன் மறந்தான் அப்படின்னா, இந்த இடத்துல ரொம்ப அழகா வாசிக்கிறோம். இப்போ சகோதரர்கள் எல்லாரும் தனக்கு முன்பாய் வந்து நிற்கிறார்கள். ஆனா அவர்கள் எல்லாரையுமே யோசேப்பு கண்டுபிடிச்சிட்டான். ஓ, என் சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க, இவன் அண்ணன், மூத்தவன், ரெண்டாவது உள்ளவன், மூணாவது உள்ளவன், எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் இவன் அவர்களை அறிந்திருந்தும் அவர்கள் இவனை அறியவில்லை. அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. யோசேப்புன்றத அவங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அதனால அவங்க தன்னை அறியாததை நினைத்து யோசேப்பு உடனே என்ன ஞாபகம் வருது தெரியுமா? அவன் அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனத்தை நினைத்து. நம்பர் டூ, இரண்டாவது, நீங்க ஏன் மறக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டுமே ஆனால், பிரதர் சிஸ்டர், கடந்ததை நினைச்சு கவலைப்படக்கூடாது, இழந்ததை நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது, நடந்ததை நீங்க மறந்துடணும். நீங்க ஏன் மறந்துடணும் அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்த வாக்குகளை நிறைவேற்ற வேண்டியது இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அந்த மனுஷன் இருந்தாதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், அந்த நபர் இருந்தாதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், அந்த சூழ்நிலை இருந்தாதான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், அந்த அந்த வேலை இருந்தாதான் எனக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும், அந்த பலன் இருந்தாதான் எனக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும். நோ நோ, இல்லவே இல்லை. வாக்குத்தத்தம் என்கிறது வந்து உங்களுடைய சூழ்நிலையை வைத்து நிறைவேற்றுவது அல்ல. வாக்குத்தத்தம் எந்த சூழ்நிலையிலே யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை அவர் எப்படியும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, இந்த மனுஷன் மூலமா தான் கர்த்தர் செய்ய போறாரு, இந்த வேலை மூலமா தான் ஆண்டவர் செய்ய போறாரு, இந்த சூழ்நிலை மூலமா தான் ஆண்டவர் செய்ய போறாரு. இல்லவே இல்லை. என் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் அப்படி அவர் செய்யவே மாட்டார். கேரித்த ஆற்றங்கரையிலே அலி தீர்க்கதரிசி அப்படிதான் நினைச்சிட்டு இருப்போம், அவ்வளவுதான், இந்த அம்மாவை கர்த்தர் நமக்கு வச்சுட்டாரு, இந்த அம்மா பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு போஷிக்கும். இல்ல இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, அங்கிருந்து எழும்பி இன்னொரு இடத்துக்கு போடா, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போடா. சோ என் ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை வைத்து அல்ல, நீங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு இதை வைத்துதான் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற தரிசனம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற எதிர்காலம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை நிறைவேறும், வெற்றியாய் நான் வருவேன் என்று அந்த கற்பனை இருந்தால், இல்லை இல்லை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அந்த நபர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அந்த வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அந்த சூழ்நிலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், தன்னுடைய வாக்குத்தத்தத்தை எப்படியும் நிறைவேற்ற வல்லவர். அவர் எப்படி வேண்டும் என்றாலும் நிறைவேற்றுவார். அவர் யாரை கொண்டாகிலும் செய்வார். பலன் உள்ளவனை கொண்டாகிலும் செய்வார், பலன் அற்றவனை கொண்டாலும் செய்வார். பலன் உள்ளவனை கொண்டாகிலும் பலன் அற்றவனை கொண்டாகிலும் உதவிகள் செய்வது அவருக்கு லேசான காரியம். சின்னதை கொண்டும் செய்வார், பெரியதை கொண்டும் கர்த்தர் செய்வார். குஷ்டரோகிகளை கொண்டு கர்த்தர் தேசத்தை மீட்டெடுப்பார். குஷ்டரோகிகளை கொண்டு கர்த்தர் மீட்டெடுப்பார். என் ஆண்டவர் அவ்வளவு பெரிய ஆண்டவர். அதனால நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். நான் உனக்கு தீர்மானம் எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் என் வாழ்க்கையில மறக்க முடியாத சில காரியத்தை நான் மறக்கணும். நான் மறந்தாதான் வாக்குத்தத்தம் என்னிலே நிறைவேறும், தரிசனம் என்னிலே நிறைவேறும். சிஸ்டர், உங்களுக்கு எத்தனை வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்? பிரதர், உங்களுக்கு எத்தனை வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்? எத்தனை தரிசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு காமிச்சிருக்கிறாரு? ஆனா நீங்க இப்படி இருந்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு கஷ்டத்தோட இருந்தீங்கன்னா, நீங்க அந்த காரியத்தை மறக்க மறக்காம இருந்தீங்கன்னா, அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு எப்படி நிறைவேறும்? அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு தானே கர்த்தர் உங்களை எத்தனை சூழ்நிலையில கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்தார். அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை நிறுத்தணுன்றதுக்காக தானே இத்தனை பாடுகளின் பாதையில ஆண்டவர் உங்களை கொண்டு வந்தார். நீங்க பண்ணின ஜெபம், நீங்க பண்ணின உபவாசம், நீங்க கடந்து வந்த பாதை, ஆண்டவர் உங்களை நெருக்கி உடைச்சு உருவாக்கி இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இப்ப அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போகிற அந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு காரியத்தை மறக்க முடியாம எல்லாத்தையுமே இழந்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எத்தனையோ சூழ்நிலையை தாண்டி வந்தீங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பாடுகளை நீங்க தாண்டி வந்தீங்க. கர்த்தர் அனுப்பின பாதையிலெல்லாம் நீங்க அப்படியே ஆமோதிச்சீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, விட்டு கொடுத்தீங்க, இழந்தீங்க, எல்லாமே பண்ணீங்க. ஆனா இப்போ இந்த அட் பிரசன்ட் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிற கொஞ்ச தூரத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு காரியத்தை மறக்க முடியாம உங்க இருதயம் திகைத்து கொண்டிருக்குமையானால், மறக்க முடியாமல் தவித்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் உங்க வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறும்? சோ இன்றைக்கு ஆண்டவர் யாருக்காக இந்த வார்த்தையை பேசுறாருன்னு எனக்கு தெரியல. யாரு மறக்க முடியாம நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. இது எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எத்தனையோ நீ தாண்டி வந்துட்டியேப்பா, எத்தனையோ வாழ்க்கையில இழந்துட்டியே, எத்தனையோ சூழ்நிலை உன்னை விட்டு போயிருச்சே, இந்த காரியத்தை மறந்துரு, எனக்கு மறக்க பலன் தாங்க ஆண்டவரேன்னு அது கேளுங்க. ஏன் அப்படின்னா வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மை உள்ளவர். அந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்று கர்த்தர் விருப்பப்படுறார். கர்த்தர் விருப்பப்படுறார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கர்த்தர் விருப்பப்படுகிறார். நகோமியை குறித்து வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. ஐயோ, என் மகனை மறக்க முடியல, என் கணவனாரை என்னால மறக்க முடியாது, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், ஆனால் இப்பொழுது நான் குறைவுள்ளவளாய் வந்திருக்கிறேன். என் கர்த்தர் என்னை குறைவுபடுத்திட்டாரு. நான் எப்படி மறக்க முடியும்? நான் எப்படி மறக்க முடியும்? ரெண்டு பிள்ளைகளை கொடுத்துட்டு, கணவனாரை கொடுத்துட்டு நான் எப்படி மறப்பேன்? எனக்கு ஒண்ணும் வேணாம். நீ என் வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலை தாண்டி வந்தேன், ஆனா இந்த சூழ்நிலை என்னால தாண்ட முடியாது. இந்த சிச்சுவேஷன் என்னால மறக்க முடியாது. அப்படியே உடஞ்சு போறாங்க. ஆனா ஆண்டவர் வந்து அவளை கூட்டிட்டு போற. மாராவின் நீரை தேனாக மாற்றுறதில்ல அவரு. கடைசியில என்ன நடந்துச்சு தெரியுமா? கர்த்தர் அந்த நகோமியினுடைய குடும்பத்துல ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருந்தாரு. உன் சன்னதியில இது உருவாக்கும், நீ அந்த சன்னதியை பார்ப்ப, நீ கையில எடுப்ப. அதன் பிரகாரமே கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு, அந்த சொப்பனத்தை நிறைவேற்றுவதற்கு உண்மை உள்ளவராய் இருந்தாரே. ஆனால் இன்று இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறது என்ன அப்படின்னா, நீ மறக்கணும்ப்பா. ஏன் அப்படின்னா உனக்காக வைத்திருக்கிற தரிசனம், உனக்கு நான் காண்பித்த சொப்பனம், அது ஒரு நாளும் மாறவே மாறாது. ஒரு நாளும் மாறவே மாறாது. கைகளை மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ப்ளீஸ் ஹெல்ப் மீ ஜீசஸ். என்னால மறக்க முடியல ஆண்டவரே, ஆனா எனக்கு அந்த காயத்தை மறக்கிறதுக்கு எனக்கு பலன் வேண்டும். நான் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தேன், நான் எவ்வளவு மகிழ்ச்சியா வாழ்ந்தேன், நான் எவ்வளவு பணத்தோட வாழ்ந்தேன், நான் எவ்வளவு மரியாதையோட வாழ்ந்தேன், அதை என்னால மறக்க முடியல. என்னை நேசிச்சவங்க தூசிக்கிறாங்க, என்னை மதிச்சவங்க இப்ப மதிக்கிறது இல்லை. நான் எப்படி இதெல்லாம் மறக்கிறது? என் காரை என்னால மறக்க முடியல, என் பைக்கை என்னால மறக்க முடியல, என் வீட்டை என்னால மறக்க முடியல. இல்ல இல்ல, கர்த்தரிடத்துல ஒரு கிருபை கேளுங்க. எல்லாம் உங்களை விட்டு அற்று போனாலும் வாக்கு தத்தமும் தரிசனமும் இருக்கு, இருக்கு, இருக்கு. அது வரும். சீக்கிரமாய் நம்முடைய கண்கள் காணும், உங்கள் கண்கள் காணும். கைகளை உயர்த்தி எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே, எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே, எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே.
எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிறவர். ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல். தாவீதினுடைய வாழ்க்கையிலே ஒன்றல்ல இரண்டல்ல பல சம்பவங்கள். ஆனா அவனுடைய மனசுல ஒண்ணே ஒண்ணு, கர்த்தர் எனக்காக வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் சுதந்திரிக்கணும்னா, அந்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்றுக்கொள்ளணும்னா, அவனுடைய மனசுல ஆணித்தரமாய் ஒன்றை எழுதி விட்டான். சில காரியங்களை நான் மறந்துதான் ஆகணும். ஆமென். காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரை நம்பீரு, காரியங்கள் வாய்க்க செய்வார். காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரை நம்பீரு, காரியங்கள் வாய்க்க செய்வார். உன் சார்பில் செயலாற்றுவார். இயேசு என் சார்பில் செயலாற்றுவார். உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பீரு. உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பீரு. காரியங்கள் வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலாற்றுவார். காரியங்கள் வாய்க்க செய்வார், உன் சார்பில் செயலா. கைகளை மேல தட்டி காத்திரு, காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரை நம்பீரு, காரியங்கள் வாய்க்க செய்வார். காத்தீரு பொறுத்தீரு கர்த்தரை நம்பீரு, காரியங்கள் வாய்க்க செய்வார். உன் சார்பில் செயலாற்றுவார். இயேசு என் சார்பில் செயலாற்றுவார். ஹல்லேலூயா. நீங்கள் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது, நீங்கள் இவ்வளவு தூரம் பாடுகளை எல்லாம் சுமந்து வந்தது ஒன்னே ஒண்ணுக்காக தான். கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு, அந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு இத்தனை பாடுகள் பட்டு வந்து விட்டீர்கள். இப்பொழுது இந்த ஒரே ஒரு காரியம் உங்களை அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளாம தடுக்கவே கூடாது, உங்களை நிறுத்திடவே கூடாது. இவன் எந்திரிச்சு நீங்க போக வேண்டிய தூசியை உதறிவிட்டு எழுந்துரு, தூசியை உதறிவிட்டு எழுந்துரு. ஹல்லேலூயா. நம்பர் த்ரீ, மூன்றாவதாக நான் இந்த காரியத்தை தியானித்துக் கொண்டே இருக்கும்போது, ஏன் ஒரு தேவனுடைய பிள்ளை ஏன் மறக்கணும், அவைகளை மறந்து விடு, ஏன் மறக்கணும் அப்படின்ற அந்த வார்த்தையை நான் தியானிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு வார்த்தையை பேசினார். வாசிக்கலாமா? ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாமா? நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க போறோம். பார்வோன் யாக்கோபை நோக்கி, உமக்கு வயது என்ன என்று கேட்டான். அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்றி முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது. அவைகள் பரதேசியாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை என்று பார்வோனுடனே சொன்னான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோசேப்பு தன்னுடைய தகப்பனாரை போல அழைத்து வந்து விட்டார். பார்வோனுக்கு முன்பாக யோசேப்பினுடைய அப்பா நிற்கிறார், யாக்கோபு நிற்கிறாரு. உடனே இந்த யாக்கோபு வந்து அவரை பார்த்த உடனே, பார்வோனை பார்த்த உடனே பிளஸ் பண்றாரு, அவர் ஆசீர்வதிக்கிறார். உடனே எப்பவுமே பார்வோனை பொறுத்தாலெல்லாம் அவன் தான் கடவுள், அவங்க தான் எல்லாரையும் பிளஸ் பண்ணுவாங்க. இப்போ இவரை பிளஸ் பண்ணும்போது இவர் கொஞ்சம் வயதானவராய் தெரிகிறார், மதிப்புக்குரியவராய் தெரிகிறார். உடனே அவன் வந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கேட்கறான், உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்கறான், ஏஜ் என்ன, நீங்க என்ன ஆசீர்வதிக்கிறீங்களே உங்களுக்கு வயசு என்ன அப்படின்ற மாதிரி. உடனே நம்ம பொதுவாக வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வயசு என்ன அப்படின்னு கேட்டா எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி மூணு. இவர் சொல்ல வேண்டியதுதான் எனக்கு வந்து நூற்றி முப்பது வருஷம் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்றி முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுமாய் இருக்கிறது, அவைகள் பரதேசிகளாய் சஞ்சரித்த என் பிதாக்களுடைய ஆயுசு நாட்களுக்கு வந்து எட்டவில்லை. இவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என் பிதாக்கள் எல்லாம் நல்ல வயசோட தான் இறந்தாங்க, அவங்க என்னை விட பத்து முப்பது வயசு ஜாஸ்தியா இருந்தாங்க. ஆனா நான் வந்து நிறைய வருத்தத்திலையும் சஞ்சலத்திலையும் நிறைய கஷ்டத்திலையும் நான் கடந்து வந்ததுனால எங்கள் பிதாக்கள் வளர்ந்த இல்லைன்னா எங்க பிதாக்களுடைய ஆயுசு நாட்கள் அவ்வளவு வருஷம் என்னால இருக்க முடியல பலனா. அவங்க அளவுக்கு வயசு எனக்கு இல்லை. அவங்க நல்ல வயசு வரைக்கும், பூரண வயசு வரைக்கும் இருந்து அவங்க மரிச்சிட்டாங்க. அப்போ அவருடைய தகப்பனார் ஈசாக்குனுடைய வயசை நீங்க பாத்தீங்க அப்படின்னா வேதம் சொல்லுது நூற்றி எண்பது வருஷம், ஒன் எயிட்டி இயர்ஸ் வந்து உயிரோடு இருந்தா ஈசாக்கு இறந்தார். நான் என்னதான் பிரயாசப்பட்டாலும் எனக்கு வருத்தமும் சஞ்சலமும் வந்ததுனால என்னால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, என் உடம்புக்கு கஷ்டம், என் மனசுக்கு கஷ்டம். அதனால பிதாக்களுடைய வயசு வரைக்கும் நான் போகல. ஏன் காரணம் அப்படின்னா, முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் போது யோசேப்புக்காக இவர் பட்ட துக்கமே, அதை கூட வாசிக்கலாமே, உங்களுக்கு நான் அடிக்கடி அதை வாசிப்பேன். முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிக்கலாமா? முப்பத்தி ஏழு முப்பத்தி ஐந்தை நம்ம வாசிக்கும் போது, அவருடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல் தன் துக்கத்தோடே என் குமாரத்திற்கு பாதாளத்திற்கு இறங்குவேன் என்று என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான். சோ இந்த யோசேப்பினுடைய துக்கமே அவனுக்கு ஒரு பெரிய துக்கம், அதுவே ஒரு பெரிய வருத்தம், அது ஒரு பெரிய சஞ்சலம். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த யோசேப்புனுடைய தகப்பனார் இன்றைக்கு இந்த துக்கத்தோட இருந்ததுனால தன்னுடைய பிள்ளையினுடைய வருத்தத்தையும் சஞ்சலத்தையும் பதினைந்து ஆண்டுகள் மறக்க முடியாததுனால இவர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா பலவீனம் ஆயிட்டார். இவர் பலவீனம் ஆயிட்டார். சோ ஒரு தேவனுடைய பிள்ளை நீங்க அவங்கள மறக்கலைன்னா, அந்த சூழ்நிலையை மறக்கலைன்னா, இதற்கு முன்பாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதமா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், அதை நீங்க மறக்கலைன்னா நான் சொல்றேன், நீங்க கர்த்தர் தரிசனத்தை நிறைவேற்றிடுவாரு. கர்த்தர் கொடுத்தது போரிய பக்கு கொடுத்தது மாதிரியே மகனை பார்க்க வச்சுட்டாரு, ஆசீர்வாதத்தை பார்க்க வச்சுட்டாரு. ஆனா அதை அனுபவிக்கக்கூடிய சரீரத்துல ஆரோக்கியமே இல்லாம போயிருச்சு. நம்பர் த்ரீ, நீங்க ஏன் மறக்கணும்? நீங்க அவங்கள மறந்துருங்க. ஏன் மறக்கணும் அப்படின்னா, நீங்க ஆரோக்கியமா வாழணும்னா நீங்க மறந்தே ஆகணும். சிஸ்டர், பிரதர், நீங்க மறந்தே ஆகணும். என் கணவனார் இறந்துட்டாரு பாஸ்டர், என் மனைவி இறந்துட்டாங்க, என் பிள்ளைங்க இறந்துட்டாங்க, மறக்கவே முடியல. என் சொத்தை மறக்க முடியல, என் காரை மறக்க முடியல, என் பேரை மறக்க முடியல, என்னுடைய வேலையை மறக்க முடியல, என் வருமானத்தை மறக்க முடியல, என் நண்பனை மறக்க முடியல அப்படின்னு துடித்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, நொந்து கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, மரித்தவர்கள் போய்விட்டார்கள், இனி நாம் மரித்தவரிடத்தில் போக முடியாது, நான் அவ்விடத்திற்கு போவேனே அல்லாமல் அவர்கள் நம்மிடத்திற்கு திரும்பி வர மாட்டார்கள். சோ நீங்கள் அவங்களை நினைச்சு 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 மறக்காம இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு வருகிற ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்ன அப்படின்னா, நீங்க சிக்காயிருவீங்க, நீங்க பலவீனம் ஆயிருவீங்க. நீங்க ஒரு நாள் அவங்கள பார்க்க போறீங்க, ஒரு நாள் முகமுகமாய் நீங்கள் பார்ப்பீர்கள். உங்க மகனை பார்ப்பீங்க, உங்க மகளை பார்ப்பீங்க, உங்க கணவனாரை பார்ப்பீங்க, உங்க மனைவியை பார்ப்பீங்க, உங்க சொந்தக்காரங்களை பார்ப்பீங்க, இழந்து போன அந்த ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க, அதெல்லாம் வரும். ஆனா அன்றைக்கு நீங்க பார்க்கும்போது பலவீனமாய் அல்ல, பலம் உள்ளவர்களா இருக்கணும்னா இன்னைக்கு நீங்க மறந்துட்டீங்கன்னா தான் நீங்க பலசாலியாய் மாற முடியும். நீங்கள் பலசாலியாய் மாற முடியும். ஆண்டவரிடத்துல அந்த கிருபையை கேளு. கடந்த நாட்களிலே மிகவும் சோகமான காரியம், என் வாழ்க்கையிலே நான் எத்தனையோ பேரை இழந்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய வளர்ப்பு தகப்பனாரை இழக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. எல்லாத்தையும் என்னுடைய இருதயத்திலே அடக்கி கொண்டேன். நான் வந்து அவங்கள மறக்க முடியாது. இந்த கோயம்புத்தூர் பட்டணத்திலே முதல் முதல்ல நான் அவர்களிடத்திலே உதவியை கேட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாதம் என்னை அவங்களுடைய வீட்டில் வச்சு பார்த்தாங்க. அந்த ஒன்பது மாதமும் என்னுடைய தகப்பனார் ஒவ்வொரு நாளும் ஆபீஸ் முடிச்சிட்டு வரும்போது நான் ஒரு வீட்டில் தனியாக ஒரு ரூம்ல படுத்து கிடப்பேன். என் தலைமாட்டில் ஒரு டேப் ரிகார்டு இருக்கும். நை ஒரு இருபத்தஞ்சு மாத்திரை ஒரு நாள் சாப்பிடுவேன். அந்த மாத்திரையினுடைய அந்த எஃபெக்ட்னால எந்திரிக்க கூட முடியாது. ஆனா ஆபீஸ் முடிச்சிட்டு வந்து அவங்க வந்து என்னை தட்டி எழுப்பி, வாப்பா கொஞ்சம் வெளியே போலாம். அவ்வளவு டயர்டா வருவாங்க. ஆனா அவங்க காரை ரெடி பண்ணி அந்த கார்ல உட்கார வச்சு என்னை கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு சில இடத்துல அப்படியே கூட்டிட்டு போய், பாருப்பா சும்மா அந்த ஜன்னலை திறந்து விட்டு வேடிக்கை பாரு, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ரூமுக்குள்ளேயே படுத்து கிடக்குறியே, உன் மனசு கஷ்டமா இருக்கும்ல, கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆகு. அதுக்காக அவ்வளவு கஷ்டத்திலையும் என்னை கூட்டிட்டு போவார். என்னை வைத்து பார்க்கிறதுக்கு எத்தனையோ எதிர்ப்பு அவருக்கு. ஏன் அவனை வச்சு பாக்குறீங்க, அவன் யாரு, அவன் குடும்பம் என்ன, ஒருவேளை அவன் செத்து போயிட்டான் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா பேசுற வார்த்தைக்கு நீங்க பதில் சொல்ல முடியுமா? எத்தனை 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 வார்த்தை அவருக்கு, எத்தனை மனிதர்கள். ஆனா எல்லாவற்றையும் மனசுல வச்சுட்டு என்னை வந்து அவ்வளவு சந்தோஷமா அவங்க வச்சு பார்த்தாங்க. கடந்த நாட்களிலே அவர்கள் என்னை விட்டு, அவங்க நம்ம நம்ம எல்லாரையும் விட்டு பரலோகத்துல கடந்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரமா அவங்க வந்து அப்படி போவாங்க அப்படின்னு நான் நினைக்கல, இறந்துருவாங்க அப்படின்னு நினைக்கல. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அப்போ அந்த காரியத்தை குறித்து யோசிச்சிட்டே இருந்தேன். அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசினார், ஏய் நீ என்னை நினைச்சு என்னடா பண்ண போற, நீ மறந்துதான்டா ஆகணும், நீ மறந்துதான் ஆகணும், உனக்கு உதவிதான், இன்னும் உனக்கு உதவிதான். ஆனா நீ அப்படியே நினைச்சிட்டு இருந்த அப்படின்னா நீ சிக்காயிருவப்பா, நீ தான் சிக்காயிருவ, நீ தான் சிக்காயிருவ. சோ நீ பலம் உள்ளவனா இருக்கணும்னா, அடுத்து உன் கையிலே கொடுக்கப்படுகிற அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் பலத்தோட நீ பார்க்கணும்னா, சரீரத்துல சுகத்தோட நீ பார்க்கணும்னா, நீ மறந்துதான்ப்பா ஆகணும். முடியலன்னா கூட ட்ரை ட்ரை பண்ணுவோம். ஆண்டவரே உடனே கையை உயர்த்தி, நீங்க தான்ப்பா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்க தான்ப்பா அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த செய்தி எனக்காக மட்டும் இல்லை ஆண்டவருடைய பிள்ளையே, ஆனா எனக்கு தெரியும் யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசிட்டே இருக்கிறார். நம்முடைய இந்த யூடியூப்ல பாக்குறவங்க கூட நிறைய பேருடைய வீட்டுல யாரோ ஒருத்தரை இழந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேருடைய வீடுகளிலே மரண சத்தம் கேட்டது. நிறைய பேர் குடும்பத்துல வம்சத்துல யாரோ ஒருத்தரையாவது நம்ம இழந்துட்டோம். நம்முடைய காது அதுல கேட்டுருச்சு. தூரத்துல கேட்டுட்டு இருந்தோம், நம்ம நிறைய பேர் பக்கத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டோம். அவருடைய மரணங்களுக்கு கூட நம்மளால போக முடியல. ஆனால் தூரத்துல இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, அந்த ரத்த சம்பந்தமான உறவுகள் அவங்கள பார்க்க கூட முடியாம மனசுல வருத்தத்தோட என்னால மறக்கவே முடியலன்னு யார் இருந்தாலும் இந்த செய்தி உங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. மகளே நீ மறந்தாகணும். ஏன் அப்படின்னா நீ பலமா இருக்கணும் இல்ல, நீ தான் பத்து பேரை பார்க்கணும், உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, உன்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ பலவீனப்பட்டா உன்னை பார்க்கறதுக்கு யாரும் இல்ல. நீ சுகவீனப்பட்டு படுத்து கிடந்தா உன்னை பார்க்கறதுக்கு யாரும் இல்ல. உனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்கறதுக்கு கூட யாரும் இல்ல. சோ யாருமே இல்லாத உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்படி சோர்ந்து போவாயானால், படுத்து கிடப்பாயானால், நீ எழும்பி வர முடியாம இருப்பாயானால் உனக்கு யார் உதவி செய்வா? அதனால நீங்க ஆரோக்கியமா வாழணும்னா நீங்க அவங்கள மறந்துதான் ஆகணும். வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், யாருக்கு எப்படி கர்த்தர் பேசுறான்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு கர்த்தர் தெளிவா என்கிட்ட பேசினாரு, நீ மறக்கணும் மகனே. கவலை உன்னை ஒடுக்கும். அதான் வேதம் சொல்லுது, கவலை ஒடுக்கும், கவலை உன்னை பலவீனப்படுத்தும். நீ மறக்காம உன்னுடைய இருதயத்துக்குள்ள வைத்திருக்கிறது உன்னை எழும்ப விடாமல் உன்னை தடை செய்து உட்கார வைத்து விடும். உன் சரீரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது ஆளுகை செய்து உங்களை அழிச்சிடும். அதனால எதுவா இருந்தாலும், அது பத்து வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், எது நடந்தாலும் இதுவரையிலும் எத்தனை பேருடைய இருதயத்தினுடைய அடிக்காயங்கள் மறக்க முடியாம இருக்கிறதோ, அது ஒரு வார்த்தையா கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் மறக்கும்படி பண்ண போறார். கர்த்தரிடத்துல ஹெல்ப் கேட்க முடியுமா? தேவ சமூகத்துல எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் யாரோட பேசினார் எனக்கு தெரியாது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்களை தவிர வேற யாரும் இல்லை எனக்கு மறக்கும்படி உதவி செய்கிறவர். உன் வருத்தம் யாவையும் உன் தகப்பன் வீட்டையும் அவர் மறக்கும்படி பண்ணினார். அவர் மறக்கும்படி பண்ணினார். அவர் மறக்கும்படி பண்ணினார். சொல்லுங்க அப்பா பார்த்து, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பா. நான் நோக்க மாட்டேன், நான் திரும்பி பார்க்கவும் மாட்டேன். சோகமான நினைவுகளை நான் திரும்பி பார்க்க மாட்டேன். என்ன அலங்கரிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி. ஓ நோக்காதே, நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதீகமாகுமே. நோக்காதே, நீ நோக்காதே, உன்னை பலவீன பாடு தூமையா. நோக்காதே, நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதீகமாகுமே. நோக்காதே, நீ நோக்காதே, உன்னை பலவீன பாடு தூமையா. சொல்லுவோம். சோகமான நினைவுகள் பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. சோகமான நினைவுகள் பிறர் செய்த தீமைகள் திரும்பி பார்க்காதே. நன்மையாய் நான் மாற்றிடுவே, நன்மையாகவே நான் மாற்றிடுவே. நோக்காதே, நீ நோக்காதே, உந்தன் பாரம் மதீகமாகுமே. சொல்லுவோம், நோக்காதே, நீ நோக்காதே, உன்னை பலவீன படுத்து. தகப்பனே, இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, எங்கள் நம்பிக்கைக்குரிய தெய்வமே, எங்கள் வருத்தங்கள் யாவையும் மறக்கும்படி பண்ணுகிறவரே, காயங்களை அளிக்கிறவரே, ரண வைத்தியரே, கீலேயாத்தின் பிசினி தைலமே, ரோத்தலர சந்தனமூர. இந்த வார இந்த ஆராதனையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நினைச்சிருங்க. இந்த வார்த்தைகள் யாருக்காக பேசப்படுகிறதோ அவர்களுக்கு ஒரு புதிய பலன் வரட்டும் ஆண்டவரே. இந்த உலகத்துல இருக்கிற எந்த தீங்கும் என் பிள்ளைகளை இனி தொட வேண்டாம். இனி ஆபத்து வேண்டாம், இனி மரணம் வேண்டாம், இனி சஞ்சலம் வேண்டாம் ஆண்டவரே, இனி துக்க செய்தி வேண்டாம் ஆண்டவரே. கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளும். இதற்காய் உதவி செய்கிற கொடுக்கிற திராணிக்கு மிஞ்சி அப்பா அவர்களுடைய இல்லாமையிலும் உதாரத்துவமாய், அவங்களுடைய வறுமையில உதாரத்துவமாய். எத்தனை பேருப்பா அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும் ஆண்டவரே. நாங்க கொடுத்தோம் ஆண்டவர் எங்களுக்கு நூறு மடங்கு செஞ்சுட்டாரு. அந்த அந்த வார்த்தையை கேட்க உதவி செய்யும். என் ஊழியத்துல என்னோடு உதவியா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நடத்துங்க. உங்க பாதத்தை முத்தம் செய்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.